Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் உள்ள Naadhas நேயர்களுக்கு வணக்கம். விந்து முந்துதல் என்பது ஆண்களுக்கு மிக மிக காமனாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். 70% ஆண்கள் உலகத்தில் 2 நிமிடங்களில் விந்து முந்துறவங்களாக இருக்கிறாங்க, விந்து வந்துடுறவங்களாக இருக்கிறாங்க. இது ஒரு பெண்ணுக்கு போதுமானா, ஒரு பெண்ணுக்கு வந்து இன்ட்ராவெஜைனல் எஜாக்குலேட்ரி லேட்டன்சி டைம்னு பார்த்தா குறைந்தபட்சம் 14 நிமிடங்கள். அப்போ 2 நிமிடம் உறவு வந்து ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக போதாது. அப்போது இதை எப்படி சரி செய்கிறது? இதில் ப்ரைமரி, செகண்டரின்னு இருக்குது. சில எளிமையான டெஸ்ட்டுகளும் எடுக்க வேண்டியது இருக்கும். எடுத்துட்டு இதை சரி செய்ய முடியும். ஒன்று சில பயிற்சிகள், இன்னொன்று மருந்துகள். பயிற்சிகள் நிறைய இருக்குது. தாம்பத்திய உறவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விந்து வரும்னு தோணும்போது ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு அதனுடைய நுனிப்பகுதியை ஸ்குவீஸ் பண்ணணும், அழுத்தணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், திரும்ப தாம்பத்திய உறவு பண்ணுங்கள். மனைவி மேலேயும் ஆண் கீழேயும் படுத்து செக்ஸ் பண்ணலாம். இதில் விந்து வந்து உடனடியாக வராது, இதில் கொஞ்சம் டைம் ஆகும். மூன்றாவது கெகல்ஸ் எக்ஸசைஸ். ஆசன வாயை சுற்றியுள்ள பகுதியில் சுருக்கி விரித்து சுருக்கி விரித்து பலப்படுத்துறதன் மூலமாக விந்து சீக்கிரம் வர்றதை கண்ட்ரோல் பண்ண முடியும். நல்ல மருந்துகள் இருக்குது. முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட பழைய SSRI என்ற குரூப்பில் மருந்து, இப்போ புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட டெபாக்சிட்டின் என்ற மருந்து 2010 கண்டுபிடிச்சி, அது முக்கியமாக விந்து முந்துதலுக்கு மட்டுமே அமெரிக்காவில் FDA நிறுவனத்தில் அதுக்கு மட்டும் அப்ரூவல் வாங்கின வந்த மருந்து, அதுவும் இந்தியாவில் இப்போ கிடைக்குது. ஸோ நல்ல மருந்துகள் கிடைக்குது. இது மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் வாங்கணும், நாமளே கடையில் வாங்கி சாப்பிட்ற மருந்து அல்ல. ஷெட்யூல்டு ஹெச் ட்ரக் இது, அதனால் மருத்துவரின் பரிந்து பேரில் வாங்கணும். இது ரெண்டையும் சேர்ந்தும் பயன்படுத்தலாம். அப்புறம் மருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு பயிற்சிகளை அதிகப்படுத்திட்டு ஒரு கட்டத்தில் மருந்தை நிறுத்திடலாம். விந்து முந்துதலை எளிமையாக சரி செய்ய முடியும். அதோட வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டியதில்லை. சொல்லப்போனால் விந்து முந்துதலில் வந்து ஆண் கஷ்டப்படுறதோட பெண் தான் கஷ்டப்படுவாங்க. ஆணுக்கு சீக்கிரம் விந்து வந்துடுது, அவர் உச்சகட்டம் அடைஞ்சிடறாரு. அது லேட்டாக வந்தாலும் சீக்கிரம் வந்தாலும் உச்சகட்டம் உச்சகட்டம் தான். ஆனால் மனைவிக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க வந்து உச்சகட்டம் இல்லாமல் ஒரு விதமான கஷ்டத்தில் இருக்கக்கூடும். இதுதான் அதில் பிரச்சனை. இவர்கள் என்ன பண்ணலாம்? ஒன்று, நீங்கள் வந்து செக்ஸ் ஆரம்பிக்கும் போதே உங்கள் மனைவியை தூண்டி, கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகளை தூண்டி அவங்க உச்சகட்டம் அடைந்த பிறகு நீங்கள் செக்ஸ் ஆரம்பிக்கலாம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் விந்து வந்தாலும் ஆல்ரெடி அவங்க உச்சகட்டம் அடைஞ்சிட்டாங்க, நீங்கள் சீக்கிரம் விந்து வந்தாலும் ரெண்டு பேரும் திருப்தி ஆயிடுறீங்க. அல்லது நீங்கள் செக்ஸ் பண்ணுறீங்க, விந்து வந்துடுது, அதோடு நிறுத்தக்கூடாது. அவங்கள மனைவியை அல்லது பார்ட்னரை தூண்டி அவங்க உச்சகட்டம் அடைகிற வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் நிறுத்தணும். இந்த மருந்து மாத்திரைகள் பயிற்சிகளுக்கெல்லாம் அது துணை நிற்கும். இதன் மூலம் ப்ரிமச்சூர் எஜாக்குலேஷனை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். வணக்கம்.